இப்ப வீண்டான்ல, நீ அவனை பிடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்துகிட்டு தான் இருக்க, போய்கிட்டு தான் இருக்க, எதுக்கு நீ போற? அவனை பிடிக்க வேண்டியதானே, இல்ல பிடிக்க சொல்ல வேண்டியதானே? மத்தவங்கள தொங்கலாடிட்டு இருக்கான், கம்பியை பிடிச்சி தொங்கலன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு செத்துருப்பான். இப்பயே உன்னுடைய ரசிகருக்கு உனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கலனாக்கா நீ எப்படி நீ இந்த மக்களை நீ இன்னும் பாது பாதுகாப்பு பண்ண போற? இல்லம்மா நான் மாநாட்டுக்கு போல ஒரு இன்றைக்காக திருச்சிக்கு போறேன் அப்படின்ட்டு இவன் மாநாடு பார்க்க போனான். சரி போனா சரி அவன் தெரியாது எங்க பார்க்க வரேன், இந்த அம்மா வரேன் வரேன்னா விஜய் மேல இருக்கிற ஆர்வத்துல இவன் மேல ஏறி போயிட்டான். போயிட்டானாக்கா அவன் அவ்வளவு தூரம் அந்த விஜய் மேல ஆர்வமா இருந்திருக்கான். போன பையனா என்ன பாதுகாப்பு என்ன பண்ணலாம்? சரி பொறுமையா போப்பான்னு விளக்கி தானே விடணும், இல்ல நவுத்தி தானே விடணும். தூக்கி என்னமோ பந்தை தூக்கி கடாசுற மாதிரி குப்பையை தூக்கி கடாசுற மாதிரி அவனை கடாசுனா அவன் கை கால் ஒடிஞ்சிருந்தது. இல்ல அவன் உயிருக்கு ஒண்ணுன்னா நான் என்ன செய்யறது? என் குடும்பம் இல்லாத குடும்பம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒரு கோயிலோட வேள்வி என்னன்னு விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? நீ எப்படி நீ என்ன மக்களை நீ என்ன பாது பாதுகாப்பு பண்ண போற? செய்யறான் செய்யறான்னு சொல்லக்கூடாது. ஆட்சிக்கு வரங்காட்டியும் ஒருத்தன் செய்யணும் மக்களுக்கு. சும்மா நான் அவன் அவன் சொத்த இவன் சொத்தனை அடுத்தவங்களை நம்ம குத்தம் சொல்லிட்டு இருக்க கூடாது. நம்ம செய்யணும், நம்ம கரெக்டா மக்களை பாதுகாப்பு. உனக்கு உனக்காக வந்தப்ப ரெண்டு பசங்க செத்துருக்கானுவோ. ஒருத்தன் மூச்சு தான் ஏற்பட்டு ஒருத்தன் செத்துருக்கான், ஒருத்தன் இது என்ன கரண்ட் கம்பி ஏதாவது மோதி அது அதால செத்துருக்கான். ரெண்டு பையனும் வாலிபத்து பையன், வாழ்ற பையன். அவனோட உயிர் என்ன ஆகுது? நீ என்ன பண்ணாலும் சரி, என்ன நீ பணம் கொடுத்தாலும் என்ன ஈடு கட்டினாலும் அவன் உயிரை நீ கொடுக்க முடியுமா? அவன் அப்பா அம்மாவுக்கு அவன் இருக்கிற பாசம் நீ கொடுக்க முடியுமா சொல்லு? எத்தனை பேத்துக்கு நான் அண்ணனா என்ன நினைக்கிறாங்களோ, நான் தாய் மாமனா இருக்கிறேங்கிற, எப்படி நீ தாய் மாமனா இருப்ப? நீனு எல்லாத்துக்கும் நீ செய்வியா? உன்னை பார்க்க மாநாட்டுக்கு வந்தவனுக்கு நீ என்ன நீங்க மரியாதை கொடுத்துருக்கீங்க? தூக்கி எதுக்கு வீசுறான்? உனக்கு தான் அவன் பாடி காட்டுனாக்கா அப்ப இருக்கிற உயிர் போட்டுன்னு தூக்கி கடாசுனால நான் ஒருத்தன் தூக்கி கடாசுங்கிறான். எதுக்கு கடாசுங்கிறான்? அவன் சொல்றான் தூக்கி கடாசுனா அவனோட அருமை என்னன்னு தெரியும், வழி என்னன்னு தெரியும். எதுக்கு தூக்கி கடாசணும்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் தூக்கி கடாசுறான். எதுக்கு கடாசுறானுவோ சொல்லு? நான் தெருவில கிடக்குது புள்ள பெத்து போட்டிருக்காங்க, போகக்கூடாது. என் புள்ள மேலே தப்பு, எதுக்கு போகணும்? எவனா இருக்கட்டும், நம்ம வீடு தேடி வரட்டும். வேணுமா நம்ம எவனுக்கு பிடிச்சிருக்கோ அவனுக்கு ஓட்டு போடும். அவனும் எவனே கொள்ளடிக்கிறான், எதையோ பண்றான், நமக்கு தேவையில்லாத விஷயம்.